ஹலோ, வணக்கம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ பூத் கமிட்டி இருக்குது. இப்போ பூத் கமிட்டியில் கூட்டணி கட்சியோட பங்கு என்ன? அதில் பூத் கமிட்டிகள்லாம் எப்படி வேலை செய்வாங்க? இது ஒன்று. ஸோ இதுக்கு நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா அடுத்த கேள்வி நான் அடுத்து கேட்பேன்.
அதாவது மெயின் கட்சி, பிரதான கட்சின்னு சொல்கிறது கூட்டணியோடு சேர்ந்து தலைவர்கள் பேசி அறிவித்த பிறகு முன்னாடியே நாங்கள் இப்போ மெயின் பிரதான கட்சி வந்து கரெக்டாக எல்லா கட்டமைப்பு வேலைகள் எல்லாமே முடிச்சிருப்பாங்க. கட்டமைப்பு முடித்ததுனால என்ன ஆகும்னா, அந்த தேர்தல் நேரத்தில் அவங்களும் சில ஏற்பாடு பண்ணி வச்சுருப்பாங்களா, இதில் வந்து ஒருங்கிணைப்பு நடக்கும். அதுக்கு முன்னாடி அறிவித்த உடனேயே ஊழியர் கூட்டம் போட்டு அதில் வந்து அனைத்து கட்சி வந்துடுவாங்க. அனைத்து கட்சி எல்லாரும் பேசிடுவாங்க. அதை அந்த வழி நடத்தி அந்த பீரியட் ஒவ்வொருத்தருமே வாக்குச்சாவடி மூவரும் அந்தந்த கட்சியில் ஓட்டு சேர்க்கறதுக்கு ஒற்றுமையாக இருந்து முதல்ல பூத்து வேலையும் முடிச்சு வச்சுருக்காங்க. இனிமேல் வாக்காளர்களை ஒருங்கிணைச்சி அந்த சின்னத்தையும் அந்த கொள்கையையும் ஒருங்கிணைப்பு மூலம் டெய்லி ஒரு 10 வீடு அந்த ஏரியாவில் எல்லாருமே சேர்ந்து மக்களை சந்திக்கிறது, தன்னுடைய அந்த தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருப்பாங்க தலைவர்கள். அந்த தேர்தல் அறிக்கையோட சாராம்சம் இது மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்க, இதுவரை இவ்வளோ செஞ்சுருக்காங்க, இனிமேல் இது மாதிரி புதிய திட்டம் சொல்லியிருக்காங்க, நீங்கள் எங்கள் கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு இந்த ஒருங்கிணைப்பாளர் கூப்பிட்டு, அது வந்து இப்போ பிரதான கட்சி சின்னமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த துணை கட்சிகள் இருக்கு, இணைக்கப்பட்ட கூட்டணி கட்சிகள், அவங்களுக்கு ஒரு சின்னம் இருக்கும். அந்த சின்னத்துக்காக பிரதான கட்சியை இறங்கி வேலை பார்க்கும். நாங்கள் வந்து இந்த கூட்டணியில் இருக்கோம், இந்த சின்னத்துக்கு நீங்கள் ஓட்டு போட்டு சட்டமன்ற தேர்தலை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு முன்னாடியே இறங்கி ஃபுல்லாக தினமும் காலையில் ஒரு வேளை, மாலையில் ஒரு வேளை, கட்டாயமாக ஒரு நாளைக்கு காலையில் ஒரு 10 வீடு அந்த வீட்டில் உள்ள வாக்காளர்களை சந்தித்து அந்த கொள்கை திட்டங்களை சொல்லிட்டு திருப்பி மாலை நேரத்தில் திருப்பி அந்த 10 வீட்டு ஓட்டர்ஸ், குறைஞ்சது 50 ஓட்டர்ஸ் இருப்பாங்க. ஒரு நாளைக்கு 50 ஓட்டர்ஸ், 10 நாளைக்கு 500 வாக்காளர்கள், அதே 15 நாள்னா 750 வாக்காளர்கள். இதை சந்தித்து அவங்க எந்த கட்சி சேர்ந்தவர்களெல்லாம் பிரச்சனை இல்லை, நம்மளுடைய பூத்தோட வாக்காளர்கள்
இப்போ ஒரு பிரதான கட்சிகள், அதாவது திராவிட கட்சிகள் எல்லாருக்குமே இந்த பூத் கமிட்டி பலங்கிறது பெருசாக இருக்கும்.
ஆமாம்.